ஆமாம் சார், வணக்கம்.
வணக்கம் சார்.
இன்னைக்கு இந்த பதிவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ராம சாருடைய தோட்டத்தில் Biofit இயற்கை உயிர் உரங்கள் நம்ம கொடுத்ததனுடைய எந்த அளவுக்கு ரிசல்ட்டு வந்திருக்கு அப்படின்றது விவசாயிக்கிட்டையும் அந்த பயோஃபீட்டை வந்து கொண்டு வந்து சேர்த்தன பிரகாஷ் சார்கிட்டையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Welcome sir.
வணக்கம் சார்.
வணக்கம் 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 சார்.
வணக்கம் சார்.
சார், நம்மளது எவ்வளோ நாள், ஒரு 1.5 மாதம் இருக்குமா சார்?
1.5 மாதம் இருக்குங்க சார்.
1.5 மாதம் ஆகுதுங்க.
1.5 மாதம் ஆயிடுச்சுங்க சார்.
1.5 மாதம் ஆகுது கொடுத்து.
ஆமாங்க சார்.
ஷெட்டு ஸ்டிம்ரிச்சு சாயிலாக கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
ஒரு லிட்ரு ஒரு ஏக்கராவுக்கு சாயில் கொடுத்துருக்கீங்க.
கொடுத்தாங்க சார். ஆமாங்க சார்.
ஷெட்டு ஸ்டிம்ரிச்சு பயோநைட்னு ஒரு டைம் ஸ்ப்ரே பண்ணியிருக்கீங்க.
பண்ணிக்கிறோம் சார்.
ஒரு டைம் ஸ்ப்ரே பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க சார்.
இப்போ என்பிகே ஒரு செட்டு இப்போ கீழே ஒன்றும் கொடுக்கல, கொடுக்க போகிறோம். ஸோ ஒரு செட்டு சாயிலாகவும் ஒரு செட்டு வந்து ஸ்ப்ரே மட்டும்தான் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
அதோட வளர்ச்சி உங்களுக்கு எப்படி சார் இருக்குது?
பண்ணிங்க, அவ்வளோதான். நல்லா இருக்குது சார், ரொம்ப நல்லா இருக்குது.
நல்லா திருப்தியாக இருக்குது.
திருப்தியாக இருக்குது
ஓகே.
போன டைம் என்ன பயிர் சார் பண்ணி?
சார். போன டைம் வந்து மக்காசோளம் நட்டு இருந்ததுங்க சார்.
Okay okay sir.
மக்காசோளம் நட்டு வந்து சாருக்கிட்ட தான் வந்து இந்த மாதிரி மக்காசோளம் நட்டுன்னு இருக்குது, என்ன பண்ணலாம் எல்லாம் நிறையா என்ன சொன்னாங்க, மக்காசோளம் நட்டது குச்சிக்கு வந்து அந்தளவுக்கு சத்து மண்ணில் இருக்கிற சத்தெல்லாம் இழுத்துரும் மக்காசோளம், அது அந்த சிறப்பாக வராதுன்னு சொன்னாங்க.
ஓகே, சூட்டபுளாக இருக்காது, நல்லா இருக்காது அப்படின்னாங்க.
சார்கிட்ட சொன்னேன், சார் தான் இந்த மாதிரி பண்ணு, சிறப்பாக வரும், நல்லா சிறப்பாக நான் மகசூல் எடுத்து கொடுக்குறேன், நல்லா இருக்குன்னு சொன்னார்.
Biofit பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. இப்போ ஷெட்டு ஸ்டிம்ரிச்சு நீங்கள் வந்து வேறு கீழே கொடுத்துருக்கீங்க, மேலே ஸ்ப்ரேயும் பண்ணியிருக்கீங்க.
ஆ சார்.
சார், நீங்கள் ஆல்ரெடி போன வருஷம் மரவள்ளி பண்ணியிருப்பீங்க, அதுக்கும் இந்த பயிரினுடைய வளர்ச்சிக்கும் எப்படி சார் இருக்குது?
ஆமாம், இந்த டைம் நல்லா இருக்குங்க சார்.
நல்லா இருக்குங்களா? ஓகே, உங்களுக்கு மனப்பூர்வமாக திருப்தியாக இருக்குல்ல சார்?
நல்லா இருக்கு, திருப்தியாக இருக்குது சார்.
ஓகே சார், கண்டிப்பாக உங்களுடைய விவசாயிக்கிட்ட, பக்கத்தில் இருக்கக்கூடிய விவசாயிக்கிட்டையும் நீங்கள் பரிந்துரை பண்ணுங்கள்.
சார் இது வந்து
கண்டிப்பாக சார்.
கண்டிப்பாக நம்ம அடைந்த பயனை வந்து எல்லாருமே அடையணும்.
இப்போ பாருங்கள், பக்கத்தில் வந்து அது இப்போ நம்ம வந்து பயோவில் பண்ணது இது. பக்கத்தில் பாருங்கள், இதெல்லாம் இந்த இலையோ லீஃப் வந்து பாருங்கள், நல்லா அகண்டு வளர்ச்சியும் நல்லா இருக்குது, இலையும் வந்து நல்லா ஒரு பிரிஞ்சு நல்லா அழகாக இருக்குது.
இது நம்மளது சார். அது பக்கத்தில் இருக்கிறது வேறு உங்களது, பக்கத்து காட்டுக்காரது வேறு உங்களது,
அப்படியே பக்கத்தில் பாருங்கள், இது வந்து நான் Biofit.
பக்கத்து காட்டுக்காரர் பாரு, இது வேறு உங்களது, பக்கத்து காட்டுக்காரர் சார்.
இது வந்து இதோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
Okay, thank you Rama sir, thank you Prakash sir.
Okay, thank you sir.
Thank you, thank you sir, thank you sir.